أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان علمه البيان. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, பத்ர் யுத்தம் நடைபெறுகின்ற நேரத்தில் ஒரு மனிதன், இஸ்லாத்தின் விரோதி ஒருவன், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி கவிதையாக நபியை ஏசினான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனை கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்ட நிலையில அந்த மனிதன் நபியிடத்தில் சொன்னான், தன்னுடைய ஏழ்மையான நிலையை குறித்து சொன்னான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனை மன்னித்து விடுவித்தார்கள். உஹது யுத்தம் நடக்கின்ற நேரம் அதே மனிதன் கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி கவிதை நடையில் ஹாத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசுகிறார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனை கைது செய்தார்கள். அந்த நேரத்தில் நபியிடம் சொன்னான், தன்னுடைய ஏழ்மையான நிலை குறித்து சொன்னபோது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுவிக்கவில்லை, அந்த மனிதனை விடுவிக்கலை. அந்த நேரத்தில் அழகான ஒரு வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வார்த்தை அந்த நேரத்தில் இருந்த சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல, முழு உம்மத்துமார்களும் தான் வாழும் காலமெல்லாம் மனதில் பதிந்து வாழ்க்கையில் கடைபிடித்து செல்லக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுல்தகுல் முஃமினு மின் ஜுஹரின் மர்ரத்தைன். ஒரு முஃமின் இரண்டு முறை ஒரே பொந்தில் கொட்டப்பட மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரு பொந்து இருக்குது, யதார்த்தமா கையை விட்டான், ஒரு பாம்பு தீண்டிருச்சு. அடுத்த முறை என்ன செய்யக்கூடாது? அந்த பொந்துல கைவிட மாட்டான். அவன்தான் முஃமின். அவசரமான இந்த வாழ்க்கை உலகத்தில் மனிதன் எதையோ லட்சியமாக கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறான். சில நேரங்களில் லாபமும் ஏற்படும், சில நேரங்களில் நஷ்டமும் இழப்புகளும் ஏற்படும். ஒரு தடவை ஒரு பாதையில் செல்கின்ற போது ஆபத்து வருது அப்படின்னு சொன்னா மீண்டும் அதே பாதையில் என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. அந்த எச்சரிக்கை உணர்வு முஃமின்களிடத்தில் இருக்க வேண்டும். அந்த உணர்வோடு இருப்பவர்கள் தான் முஃமின் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு தெளிவுபடுத்தினாங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, மன்னிக்கிறது நல்ல விஷயம்தான், ஆனா நாம ஏமாளியா ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சமீபத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு இந்தியா முழுவதும் தொடங்கப்பட்டு செயல்பாட்டில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும், ஏமாந்துடக்கூடாது. தமிழ்நாடு, கேரளா, சத்தீஸ்கர், கோவா, குஜராத், மேற்கு வங்காளம், மத்திய பிரதேசம், அதல்லாமல் 2 யூனியன் பிரதேசங்கள், இவைகளிலெல்லாம் SIR அப்படின்னு சொல்லுவாங்க, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம். அந்த தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து. அன்பானவர்களே, திருத்தம் சரிபார்த்தல் என்பது நல்ல விஷயம்தான். அந்த திருத்தத்தை யார் செய்யறா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சீர் செய்வதற்கும் ஒரு தகுதி வேணும், சரி செய்வதற்கும் ஒரு தகுதி வேணும். அது யார் செய்யறா அப்படிங்கிறத நாம கவனிக்கணும். அதற்கு ஒரு சின்ன உதாரணம். அப்படி தீர்வு செய்யப்பட்ட, திருத்தி அமைக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலை கொண்டு பீகார்ல தேர்தல் நடந்து முடிந்தது.
அந்த தேர்தலுக்கு முன்பு வாக்காளர் பட்டியல் இதுதான் என்று தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. இங்கேயும் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து ஒரு விண்ணப்பம் கொடுத்து பூர்த்தி செய்யப்பட்டு சரிபார்த்து இறுதியாக இதுதான் வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி வெளியிடுவாங்க. பீகார்லையும் வெளியிடப்பட்டது. அன்பானவர்களே, அப்படி வெளியிடப்படக்கூடிய அந்த நேரத்தில் 1000 2000 அல்ல நீக்கப்பட்டவர்கள், 1 லட்சம் 2 லட்சம் அல்ல, 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இதைத்தான் SIR அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம். தனக்கு சாதகமானவர்களை சேர்த்துக் கொள்வதும், தனக்கு எதிராக இருப்பவர்கள் இவர்கள் என்று அறிந்தால் அவர்களை நீக்குவதும் அது அவர்களுக்கு சிறந்த வழியாக இந்த SIR என்பது இருக்கிறது. ராகுல் காந்தி இது விஷயமாக பத்திரிகையாளர்களுக்கு முன்னிலையிலே பல ஆதாரங்களை அடுக்கிய நேரம் இதற்கான விளக்கத்தை தேர்தல் ஆணையத்திடம் கேட்கப்பட்ட போது அவங்க சொன்னாங்க, 22 லட்சம் வாக்காளர்கள் இறந்து விட்டார்கள். இவங்க யார் இறந்தவங்கன்னு சொன்னாங்களோ அவங்க பல பேர் மேடைக்கு வந்த நிகழ்ச்சியை சேனல்கள்ல நாம பார்த்தோம். அப்ப 22 லட்சம் வாக்காளர்கள் இறந்து விட்டார்கள். 35 லட்சம் வாக்காளர்கள் இந்த மாநிலத்திலேயே இல்லை, வேற மாநிலத்துக்கு இடம்பெயர்ந்து போயிட்டாங்க. 7 லட்சம் மக்கள் ஒரு இடத்துல ஒருத்தருக்கு தான் ஓட்டு இருக்கணும், ஆனா 2 இடத்துல இருக்குது அல்லது 3 இடத்துல இருக்குது. இப்படி இருக்கிறதுனால 7 லட்சம் வாக்காளர்களை நாங்க நீக்கணும். 1,20,000 பேரு விண்ணப்பத்தை எங்களுக்கு சமர்ப்பிக்கல, அதனால அவர்களையும் நீக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் காரணம் சொல்லுச்சு. இப்போ இது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது உச்ச நீதிமன்றம் சொன்னது தேர்தல் ஆணையத்துக்கு யாரெல்லாம் நீக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற விவரத்தை அந்த பெயர்களை வெளியிடணும் அப்படின்னு சொன்ன போது இப்ப தேர்தல் ஆணையம் அதற்கான பதிலை சொல்லுது. அந்த 65 லட்சத்துல 21 லட்சம் வாக்காளர்களை நாங்க சேர்த்துக்கிட்டோம்.
இந்த கேள்வி தொடுக்கல அப்படின்னு சொன்னா, இந்த முயற்சி எடுக்கல அப்படின்னு சொன்னா, அந்த 21 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதாகவே இருக்கும். அப்ப 65ல 21 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டு விட்டார்கள். 3.66 லட்சம் வாக்காளர்கள் தான் தகுந்த காரணத்தோடு நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக 47 லட்சம் வாக்காளர்கள் மட்டுமே நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுத்த விஷயத்தை செய்தித்தாள்களையும் டிவி சேனல்களையும் நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த வாக்காளர் திருத்தம் இது அவசியமா, இது புதுசா அல்லது பழசா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படும். இதெல்லாம் பழைய நிகழ்வுகள் தான். 1951ல இருந்து கடந்த 2004 வரைக்கும் 8 முறை இந்த திருத்த பணிகள் நடந்திருக்கிறது. தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? இந்த தீவிர திருத்த பணி 8 முறை நடந்திருக்கிறது. இதைத்தான் நாம ஷார்ட்டா SIR அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த திருத்த பணி தேர்தல் ஆணையம் எப்ப செய்யும் அப்படின்னு சொன்னா, தங்களுக்கு எப்பொழுது தேவை என்று நினைக்கிறதோ அப்பொழுது என்ன செய்யும், இந்த தீவிர திருத்த பணியை செய்யும். இன்னும் சொல்ல போனா சுமார் 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த திருத்த பணியை தேர்தல் ஆணையம் செய்யும். தமிழகத்தில் 2002லிருந்து 2005 வருஷம், 2002லிருந்து 2005 வரைக்கும் உண்டான அந்த ஆண்டு அந்த காலங்கள்ல இது போன்ற தீவிர திருத்த பணி SIR அப்படிங்கிற அந்த திருத்த பணி நடைபெற்றது. இந்த 2025 ஜனவரி 1ஆம் தேதியினுடைய கணக்கின் பிரகாரம் தமிழகத்தில் வாக்காளர்கள் மட்டும் 3.36 கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அன்பானவர்களே, நமக்கு ஒரு சிந்தனை வரும். ஒவ்வொரு வருஷமும் நாம இருக்கக்கூடிய பகுதிகளில் பூத்துல ஒரு குறிப்பிட்ட நாள்ல முகாம் நடத்துறாங்களே, ஒவ்வொரு வருஷமும் நடக்கத்தானே செய்யுது, அதெல்லாம் என்னது அப்படிங்கிற எண்ணம் ஏற்படலாம். இப்போ தீவிர திருத்தம் இருக்குது, இது SIRன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் பூத்துல வந்து யாரு புதுசா வர்றா, ஏதாவது திருத்தம் இருக்குதா, ஆவணங்கள் சரிபார்க்கணுமா, உங்க பேரு பட்டியல இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு முகாம் போடுறாங்களா இல்லையா? அதை வந்து SSR அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் நடக்கும்.
ஆதார் அட்டையில ஏதாவது முகவரி மாற்றம் இருக்குது, அங்க போய் சொல்லலாம். அல்லது திருத்தம் செய்ய வேண்டியது இருக்குது, அல்லது வெளியூருக்கு மாற்றலாகி வந்திருக்கிறோம், அல்லது வெளியூர்ல இருந்து நாம இங்க வர்றோம். இதுவெல்லாம் ஒவ்வொரு வருடமும் அதை சீர் செய்யப்படுவதற்கு SSR அப்படிங்கிற அந்த முகாம் என்ன செய்யும், எல்லா ஊர்கள்லையும் நடக்கும். இந்த தீவிர திருத்தம் SIR சுமார் 20 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த திருத்தத்தினுடைய நோக்கம் ரொம்ப அழகானது. என்ன நோக்கமா இருக்கணும்? புதிய வாக்காளர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அல்லது எத்தனை பேர் சேர இருக்கிறாங்க, அவர்கள் சேர்ப்பதற்குண்டான ஒரு அம்சமாக இந்த திருத்தம் நோக்கமாக இருக்கிறது. இரண்டாவது, யார் போலியாக இருக்கிறார்கள். ஒரே நபர் பிறந்த ஊர்லயும் ஓட்டு இருக்கும், எங்க வேலை செய்யறாரோ தொழில் செய்யறாரோ எங்க புதுசா குடி வந்திருக்கிறாரோ அங்கேயும் ஒரு ஓட்டு இருக்கும். சில பேருக்கு 2 இருக்கும், 3 இருக்கும், அதுக்கு மேலே என்ன செய்வாங்க, சில பேர் வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு இடத்துல தான் ஓட்டு இருக்கணும். அவருக்கு 2 3 இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்தால் அதை அடையாளம் கண்டு அதை என்ன செய்வாங்க, நீக்குவாங்க. மூணாவது, யாராவது இறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த ஊர்ல யாரெல்லாம் இறந்தார்கள் என்பதை அறிந்து அவர்களுடைய பெயர் என்ன செய்யும், நீக்கப்படும். இப்ப நோக்கம் அது ரொம்ப அழகானது. ஆனா இன்றைய காலகட்டத்தில் அது எதற்கு பயன்படுத்தப்படுது? தங்களை சார்ந்தவர்களுக்கு எந்த சமூகம், எந்த கூட்டம், எந்த ஊரை சார்ந்தவர்கள், எந்த பெயருடையவர்கள் வாக்களிப்பார்களோ அவர்களை சேர்த்துக் கொள்வது, அவர்களுடைய போட்டோ வைத்து பல இடங்களிலே புதிதாக சேர்த்தலை உருவாக்குவது, வெளிநாட்டு ஒரு பெண்ணை கூட இந்த நாட்டினுடைய வாக்காளர் என்று பதிவு செய்யப்பட்ட மோசமான ஒரு இழிநிலை எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் நடக்குது. அது மாதிரி தனக்கு எதிராக, தான் விரும்பக்கூடிய ஆட்சிக்கு எதிராக இன்னார் வாக்களிப்பார்கள் என்று நினைத்தால் அவர்களை ஏதாவது ஒரு சப்பு காரணம் சொல்லி அவர்களை நீக்குவதற்கு இந்த SIR அப்படிங்கிற இந்த வழிமுறையை அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமான விஷயம். சரி, இந்த கணக்கெடுப்பு எப்போ நடக்கும்? ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவாங்க. அதாவது கடந்த 4ஆம் தேதி 4/11/2025 அடுத்த மாசம் 4/12/2025 வரைக்கும் ஒரு மாச காலம் ஒவ்வொரு வீட்டுக்கும் என்ன செய்வாங்க, பூத்துல ஏஜெண்டா இருக்கிறாங்களா இல்லையா, பூத்தினுடைய பொறுப்பாளர்கள் அவங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவாங்க.
அவங்க ஒரு முறை அல்ல, 3 முறை வருவார்கள். ஒரு முறை வர்றாங்க, ஆள் இல்லை அப்படின்னு சொன்னா ரெண்டாவது ஒரு தடவை வருவாங்க. அப்பொழுதும் ஆள் இல்லை அப்படின்னு சொன்னா மூன்றாவது ஒரு முறை அவங்க வருவாங்க. ஆக ஒரு வீட்டுக்கு என்ன செய்வாங்க, தேவைப்பட்டா 3 முறை வருவார்கள். இப்படி வந்தவர்கள் அவங்க ஒரு கணக்கு பட்டியலை தயார் செய்வாங்க. அத அவர்கள் 9/12/2025 கணக்கெடுக்கிறது இந்த 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் அது முடிஞ்சிடும். அதுக்கடுத்து டிசம்பர் 9ஆம் தேதி வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. யார் யாரு அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு கொடுத்தாங்க, எதெல்லாம் சரியா இருக்குது, எது நீக்கப்பட்டிருக்கு, யார் வாக்காளராக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்டியலை என்ன செய்வாங்க, டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடுவாங்க. இப்ப நம்ம பேர் இருக்குது அப்படின்னு சொன்னா பரவாயில்லை, நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய பெயர் இருக்குது அப்படின்னு சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம பெயரோ நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய பெயரோ யாருடைய பெயராவது இல்லை அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்யலாம், ஆட்சேபனை தெரிவிக்கலாம். ஆட்சேபனை தெரிவிக்கலாம். அதுக்கும் தேதி கொடுத்தாங்க. அதாவது 9/12/2025 டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் தன்னுடைய கருத்துக்களை என்ன செய்யலாம், வெளிப்படுத்தலாம். என்ற தகுந்த ஆதாரம் இருக்குது, ஆனா எனக்கு ஓட்டு லிஸ்ட்ல வாக்காளர் பட்டியல்ல என் பேர் இல்லை அப்படின்னு சொல்லி ஆட்சேபனை தெரிவிக்கலாம். இதற்கான விசாரணை நடக்கும். இந்த விசாரணை அந்த சரிபார்த்தல் அது எப்போ அப்படின்னு சொன்னா டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் இது தொடர்பாக யாரெல்லாம் ஆட்சேபனை தெரிவித்தார்களோ அவர்கள் தொடர்பாக விசாரணை செய்வாங்க. இந்த விசாரணையெல்லாம் முடிஞ்சு யாராவது விடுபட்டிருந்தா தகுந்த ஆவணங்களை கொண்டு வந்திருந்தா அவங்கள சேர்ப்பாங்க. ஆவணங்கள் சரியில்லை அப்படின்னு சொன்னா நீக்கினது சரிதான் அப்படின்னு சொல்லி டிக் பண்ணுவாங்க. இதற்கு அடுத்து இறுதியாக வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். முதல்ல 9ஆம் தேதி டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிட்டது மீண்டும் பரிசீலனை பண்ணலாம், ஆட்சேபனை தெரிவிக்கலாம். ஆனா இறுதியாக 7ஆம் தேதி பிப்ரவரி மாசம் 7/2/2026 வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. அப்ப நாம என்ன செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது அன்பானவர்களே. அதனால நாம என்ன செய்யணும், நம்முடைய ஆவணங்களை நாம சரிப்படுத்தணும். நம்ம மக்கள்ல பெரும்பாலும் எதுல மிஸ்டேக் வருது அப்படின்னு சொன்னா, ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கும் போது அங்கிருந்து தொடங்கும். ஒரு 3 பேரை சேர்த்து அப்படி வைப்பாங்க. எங்க அத்தா பேர் இருக்கட்டும், அல்லது அம்மா பேர் ஒரு எழுத்து, அம்மா அத்தா பேர் ஒரு எழுத்து, அது அப்படி இருக்கட்டும்.
அல்லது இந்த பேரை வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அந்த பேரை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு 3 பேரை வைப்பாங்க. அல்லது ஒரு பெயரா இருக்கும், அதை ஒழுங்கா உச்சரிக்க தெரியாது. அல்லது பெயர் வைப்பது ஒன்றாக இருக்கும், கூப்பிடுறது வேற பேர்ல செல்லமா கூப்பிடுவாங்க. அரசு அதிகாரிகளை யாராவது வந்து கேட்டாங்கன்னா நிஜ பேரே மறந்துடும், அந்த எப்படி பழக்கத்துல கூப்பிடுறாங்களோ அந்த பெயரை தான் சொல்லுவாங்க. முழு பேரை விட்டுட்டு அரை பேரோடு அழைக்கக்கூடிய பழக்கம் நம்மகிட்ட அதிகமா இருக்குது. நாம என்ன செய்யணும்? அரசு எதையெல்லாம் ஆவணங்களாக அங்கீகரித்திருக்கிறதோ அந்த ஆவணங்களில் சரியா இருக்குதா, பேர் சரியா இருக்குதா, முழுமையா இருக்குதா, அத்தா பேர் சரியா இருக்குதா, முகவரி சரியா இருக்குதா, வீட்டு நம்பர் தெளிவா இருக்குதா அப்படிங்கறத நாம என்ன செய்யணும்? அது சரிப்படுத்தி முன்னமே நாம தயார்படுத்தி வைக்கணும். என்னென்ன ஆவணங்கள் நம்மிடத்தில் இருந்தால் அதை சரி செய்யணும். முதல்ல அரசு ஊழியராக இருந்து அதற்கு அடையாளம் அட்டை கொடுக்கப்பட்டிருந்தால் அதை சரிப்படுத்தணும். ஓய்வூதிய ஆணை அரசால் வழங்கப்பட்டிருக்கும், அதுல குறைபாடு இருக்கான்னு பார்க்கணும். அரசாங்கம் அல்லது பொதுப்பணித்துறையால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை அல்லது ஆவணம் ஏதாவது இருந்தா அதை சரிபார்க்கணும். இந்த அரசாங்கத்தால் பொதுப்பணித்துறையால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை அல்லது ஆவணங்கள் இது 1987க்கு முன்பு கொடுக்கப்பட்டதா இருந்தா தான் என்ன செய்யணும், அதை ஏற்றுக்கொள்ளப்படும். அதை நாம விளங்கிக்கிறோம். நாலாவது பிறப்பு சான்றிதழ், அதுல ஏதாவது வில்லங்க இருக்குதா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், நாம பார்க்கணும். ஆஸ்பத்திரியில குழந்தை பிறந்த உடனே அவங்க வந்து உடனே கேட்பாங்க, இவங்களா ஏதாச்சும் ஒரு பேரை இதை வைக்கலாம்னு நினைச்சு பேரை கொடுத்துருவாங்க, வைக்கிற பேரு வேற என்னொன்னவா இருக்கும். இதெல்லாம் நம்மிடத்தில் அதிகமாக நடக்கக்கூடிய பிழைகள். அப்ப பிறப்பு சான்றிதழ்ல எல்லாம் சரியா இருக்கான்னு நாம பார்க்கணும். அது மாதிரி பாஸ்போர்ட் அதுல சரியா இருக்கான்னு நாம பார்க்கணும். ஆறாவது பள்ளி அல்லது கல்வி சான்றிதழ், அதுல எல்லாம் முறையா சரியா இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏழாவது வன உரிமை சான்றிதழ் அப்படின்னு சொல்லி உண்டு. அந்த பணியில இருக்கக்கூடியவர்கள் அந்த சான்றிதழ் வைத்திருந்தால் அதை சீர்படுத்திக் கொள்ளணும். எட்டாவது, நான் இந்த இடத்துலதான் நிரந்தரமா வசிக்கிறேன் அப்படிங்கிற நிரந்தர சான்று, இருப்பிட சான்று ஒன்று உண்டு. அதை நாம என்ன செய்யணும், சரிப்படுத்தி வைக்கணும். அப்புறம் சாதி சான்றிதழ், இதுல ஏதாவது மிஸ்டேக் இருக்குதா அப்படிங்கறத அதை பார்த்து நாம என்ன செய்யணும், சரிப்படுத்தணும். பத்தாவது, மாநில அரசு அல்லது உள்ளாட்சி அமைப்பால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேடு அப்படின்னு சொல்லி இருக்கும். குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, இது மாதிரி உள்ளதை என்ன செய்யணும், நாம சரிபார்த்து வைக்கணும். 11வது, அரசால் வழங்கப்பட்ட நிலம் அல்லது வீடு, இதுக்காக வேண்டி சான்றுகள் இருக்குதா இல்லையா, இன்னாருடைய வீடு இது, இன்னாருடைய நிலம், அதுல இருக்கக்கூடிய அந்த பெயர்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அது சீரா சரியா இருக்குதான்னு பார்க்கணும். 12வது ஆதார் கார்டு, இதுலயும் நாம பேரு விலாசம் எல்லாம் சரியா இருக்குதா அப்படின்னு சொல்லி சரி பார்க்கணும். இந்த 12 ஆவணங்கள் அரசு ஆவணங்களாக முறையான ஆவணங்கள் என்று வெளியிட்டிருக்கிறது. இது இன்ஷா அல்லாஹ் நாம என்ன செய்யணும், சரி செய்யணும். அன்பானவர்களே, இல்லை அப்படின்னு சொன்னா பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். தனக்கு சாதகமானவர்களை சேர்ப்பதும் பாதகமானவர்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்களே அவர்களை நீக்குவதற்கும் இந்த SIR அப்படிங்கிற இந்த தீவிர திருத்த சட்டத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அன்பானவர்களே, இன்னொரு விஷயம், நாம ரொம்ப பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எச்சரிக்கையோடு என்ன செய்யணும், நாம கவனமாக இருக்கணும். 2002ல இருந்து 2004 வரைக்கும் ஒரு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டாங்க. அதாவது இது மாதிரி 2002ல இருந்து 2004 வரைக்கும் கணக்கெடுப்பு செய்து இவங்களெல்லாம் வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் வெளியிட்டாங்க. அதுல நம்ம பேர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒருவேளை பேர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆனா அந்த காலகட்டத்தில் நாம இருந்தோம், ஓட்டு போடக்கூடிய தகுதியோட இருந்தோம். ஏதோ ஒரு காரணத்தினால வாக்காளர் பெயர் அந்த பட்டியலில் பேர் இல்லை. இப்ப நாம என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா, நம்முடைய தந்தையின் பெயர் அல்லது தாயாரின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்தாலே போதும், நம்ம பேரை என்ன செய்யலாம், ஈஸியா சேர்த்துக்கிறலாம். இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ரெண்டையும் தாண்டி நம்முடைய பெயர் இல்லை அப்படின்னு சொன்னா இவர்கள் தான் என்ன செய்யணும், அதாவது 2002லிருந்து 2004 வரைக்கும் கணக்கெடுப்பு செய்து வெளியிட்ட வாக்காளர் பட்டியலில் நம்ம பேரோ நம்முடைய பெற்றோர் பெயரோ இல்லை அப்படின்னு சொன்னா இவங்க தான் குடியுரிமைக்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாயம் இவங்களுக்கு உண்டு. இவங்க ஆவணங்களை என்ன செய்யணும், அவர்கள் சமர்ப்பிக்க வேணும். அன்பானவர்களை, இப்போ நவம்பர் 4லிருந்து டிசம்பர் 4 வரைக்கும் ஒரு மாசம் பூத்து அதிகாரிகள் பொறுப்பாளர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்களா இல்லையா? இந்த நேரத்தில் நாம எந்த ஒரு ஆவணங்களையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களா ஒரு காப்பி கொண்டு வருவாங்க, ரெண்டு எண்ணம் கொண்டு வருவாங்க, ஒன்னு அசல் இன்னொன்னு நகல். அந்த அசலை நம்ம போட்டோல ஒட்டி இருக்கும். அந்த விண்ணப்பத்துல நாம என்ன செய்யணும், ரொம்ப கவனமா பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். ஒரு அசலை அவர்கள் வைத்துக் கொள்வார்கள், ஒரு நகலை நம்மிடத்துல அவர்கள் தந்து விடுவார்கள். ஆக நம்முடைய வீட்டுக்கு ஒரு தடவை நாம இல்லை அப்படின்னு சொன்னா ரெண்டாவது தடவை வருவாங்க, மூணாவது தடவை வருவாங்க. நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஒரு மாத காலத்தில் நாம இருந்து அந்த விண்ணப்பத்தை என்ன செய்யணும், பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். நாம வெளியூர் போறோம், வெளியிடங்களுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டு போறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல நம்மோடு இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, அல்லது அமைப்பு சார்ந்த மக்களாக இருந்தாலும் அல்லது நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் ஜமாத்தார்களாக இருந்தாலும் நாம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இது விஷயமாக மக்களிடத்துல விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். என்னென்ன ஆவணங்கள் தேவை, எல்லாம் சரியா இருக்குதா, நாமளே போய் என்ன செய்யலாம், ஜமாத்தாரோடு இணைந்து செயல்படலாம். ஏதாவது திருத்தம் செய்ய வேண்டியது இருந்தா அதை சரி செஞ்சு நாம என்ன செய்யலாம், வச்சுக்கிறலாம். அன்பானவர்களை, நம்மளை சுற்றி ஏராளமான சூழ்ச்சி வலைகள் பின்னப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம முயற்சியும் செய்யணும், அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம முறையா என்ன செய்யணும், அதிகமாக துஆ செய்யணும். நம்ம வீட்டுக்கு வரும்போது சொந்தக்காரங்க வெளியூர்ல இருக்கிறாங்க, அல்லது வேலைக்கு போயிருக்காங்க, அல்லது வெளிநாட்டுல இருக்கிறாங்க. இப்ப நாம என்ன செய்யறது? அவங்களுக்கான விண்ணப்பத்தை எப்படி பூர்த்தி செய்யறது? அரசாங்கம் அதற்கு ஒரு வழியை சொல்கிறது. குடும்பத்தை இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களில் யாராவது ஒருத்தர் தான் அதற்கு உரிமை ஏற்று அந்த ஃபாரத்தை என்ன செய்யணும், ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அந்த பொறுப்பை என்ன செய்யணும், அவங்க ஏத்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அரசு நமக்கு சொல்கிறது. அன்பானவர்களே, சிலர்களுக்கு மட்டும் சில சிக்கல்கள் இருக்கிறது. வாக்காளர் பட்டியல்ல அவங்க பேர் இல்லை அப்படின்னு சொன்னா, அதாவது 2004 2005 வாக்காளர் பெயர் பட்டியல் அவங்க பேர் இல்லை, தகப்பனார் அம்மா பேர் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு சிக்கல் ஒரு பக்கம். இன்னொன்னு, பூத்து பொறுப்பாளர்கள் நம்முடைய வீட்டுக்கு விண்ணப்பத்தோடு வரும்போது வீட்டில் யாருமே இல்லை 3 தடவையும், அல்லது குடும்பத்தோடு வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அல்லது வேற ஒரு ஊர்ல குடும்பத்தோடு என்ன செஞ்சாங்க, குடியிருக்காங்க. இப்பந்தான் என்ன செய்யும், இவங்களுக்கு சிக்கல் ஏற்படும். ஏன்னா இவர்கள் தங்களிடத்தில் ஆவணங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதை உரியவர்களிடத்தில் சரியான நேரத்தில் அவங்க கொடுக்கணும். இல்ல 3 தடவை வந்தாங்க இங்க யாருமே இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு என்ன சந்தேகம் வரும் அப்படின்னா, நிரந்தரமாக வேறு ஒரு இடத்திற்கு இவங்க குடிபெயர்ந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். அவங்க அதுல டிக் பண்ணிடுவாங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய வாக்குரிமை நமக்கு பறிக்கப்படும். எங்க இருக்கிறாங்களோ அந்த பகுதியில் என்ன செய்யணும், புதுசா ஆவணங்களை கொடுத்து வாக்கு உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏராளமான விஷயங்கள் அரசால் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நாம் ரொம்ப கவனமாக என்ன செய்யணும், அதுல செயல்படணும். எச்சரிக்கை உணர்வோடு நாம இருக்கணும். இது தொடர்பாக மக்களுக்கு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறான். வாக்களிப்பது என்பது நாம சாட்சி சொல்வதற்கு ஒப்பானது.
இவர் சிறந்தவர், இவர் தகுதியானவர் அப்படின்னு சொல்லி வாக்களிக்கக்கூடிய, சாட்சி சொல்லக்கூடிய முக்கியமான பொறுப்பும். அதில் நாம் ஏமாந்துடக்கூடாது, விழிப்புணர்வோடு செயல்படணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முதியவர்களுக்கு இந்த விஷயத்தை நாம் என்ன செய்யணும், அவர்கள் புரியும்படி நாம் சொல்லிக் கொடுக்கணும். இளைஞர்கள், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பக்கத்து வீட்டில் இருப்பவர்களை கவனித்துக் கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா வகையிலும் இம்மையிலும் மறுமையிலும் நம் அனைவர்களுக்கும் உதவி செய்வானாக. நல்ல ஆட்சியாளர்களை நமக்கு தருவதோடு நல்ல குடிமக்களாக வாழுகின்ற பாக்கியத்தையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தார் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.